சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
திருநெல்வேலி தச்சநல்லூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பைக்கில் வந்த 5 பேர் கும்பல் பெட்ரோல் குண்டு வீசியது. அது ஸ்டேஷன் முன்பு இருந்த கோயில் வளாகத்தில் விழுந்து தீப்பற்றியது. தப்பி ஓடிய கும்பல் திருநெல்வேலி மதுரை சாலையில் கரையிருப்பு பகுதியில் உள்ள சோதனை சாவடி மீதும் பெட்ரோல் குண்டுகள் வீசியது. இதேபோல் மானூர் சாலையில் தென்கலம் என்ற இடத்திலும் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டது. சிசிடிவியில் பதிவான காட்சிகளை ஆராய்ந்து போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இதை செய்தவர்கள் யார் என்பது தெரியவந்தது. முன்னதாக தச்சநல்லூர் அருகே காட்டுப்பகுதியில் நேற்று போலீசார் ரோந்து சென்றபோது கஞ்சா மற்றும் அரிவாள்கள் வைத்திருந்த அருண்குமார், ஹரிஹரசுதன் ஆகியோரை கைது செய்தனர். இதற்கு மிரட்டல் விடுக்கும் வகையில் அருண்குமாரின் தம்பி அஜித்குமார் மற்றும் பெருமாள், கிருஷ்ண பெருமாள், அருண், சரண் ஆகிய 5 பேர்தான் பெட்ரோல் குண்டுகள் வீசியுள்ளனர். இதில் அஜித்குமார் உள்ளிட்டவர்கள் மீது ஏற்கனவே குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் விரைவில் அவர்களை பிடிப்போம் என்றும் போலீஸ் கமிஷனர் பிரசன்னகுமார் தெரிவித்தார்.